எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க போகிறது வந்து ஆலியா கட் டாப்பு. டாப் வந்து ஹேண்ட்ஸு த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸ் வரும், ரெண்டு பக்கம் நாட்டு வரும். கலரு பிங்க் அண்ட் மெரூன் காம்பினேஷனில் வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதில் வந்து size M to double X L வரைக்கும் சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி, ஆஃபர் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. போகிறது வந்து க்ரீன் கலர் டாப்பு. இதில் வந்து க்ரீன் கலர் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ளவர் வந்திருக்கும். டாப் ஃபுல்லாக இந்த மாதிரி நெக்குக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ஹேண்ட்ஸ் த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸு, ரெண்டு பக்கம் நாட் வந்திருக்கும். இது சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. பார்க்க போகிற டாப் வந்து டார்க் பர்பிள் கலர் டாப்பு. இந்த டாப்பில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி மிரர் ஒர்க் வந்திருக்கும். ஹேண்ட்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸு, not ரெண்டு பக்கம் நாட் வந்திருக்கும். அது மாதிரி எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மள்ட்ட சைஸ் இருக்குது. டாப் ஃபுல்லாக இப்படி ப்ளைனாக நீட்டாக இருக்கும் பார்க்க. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட், இது ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். பார்க்க போகிறது வந்து coat type model top. Neck வந்து க்ளோஸ் நெக் வந்திருக்கும். அது மாதிரி ஹேண்ட்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸு. கோட் வந்து இதில் அட்டாச்சு அட்டாச் பண்ணியிருப்பாங்க. டாப் ஃபுல்லாமே பிரிண்டட் வந்து டாப் ஃபுல்லாமே வந்திருக்கும். கீழே இந்த மாதிரி பார்டர் மாதிரி வந்து. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இது சைஸ் வந்து எக்ஸல் சைஸு. போகிற டாப் வந்து ஆலியா கட் டாப்பு. டாப் வந்து மல்டி கலராக எல்லா கலரும் மிக்சடாக வந்திருக்கும். அது மாதிரி நெக்குக்கு வந்து இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து ஹேண்ட்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸ் வரும். அது மாதிரி இந்த ஆலியா கட் டாப்பில் வந்து இந்த சைடில் இப்படி ஓப்பன் நயரா கட் மாதிரி ஓப்பன் வந்து வந்திருக்கும் இந்த டாப்பு. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடு, ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. போகிறது வந்து காட்டன் டாப்பு. இந்த டாப் வந்து நல்லா சாஃப்டாக வெயிலுக்கு வந்து வேர் பண்ணால் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அது மாதிரி சென்டரில் வந்து இந்த மாதிரி மிரர் ஒர்க் வந்திருக்கும். ஹேண்ட்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு வந்திருக்கும். அதே மாதிரி கீழே வந்து பார்டருக்கும் அதே மாதிரி கீழே ஃப்ரில் வச்சு நல்லா நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இதில் வந்து சைஸ் வந்து X L double X L available. Top வந்து டார்க் பிங்க் கலர் டாப். இந்த டாப்பில் வந்து நெக்குக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து மிரர் ஒர்க் வந்திருக்கும். அது மாதிரி ஹேண்ட்ஸ்க்கு வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸ் வந்து ரெண்டு பக்கம் இந்த மாதிரி பிரிண்டட் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி நாட் வந்திருக்கும். அது மாதிரி கீழே வந்து இந்த மாதிரி பார்டருக்கும் பிரிண்டட் ஒர்க் வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடு, ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இதோட சைஸ் வந்து எக்ஸல் சைஸ். பார்க்க போகிறது வந்து எல்லோ கலர் டாப்பு.
டாப்பில் வந்து ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்திருக்கும் சில்வர் கலரில். ஹேண்ட்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸு. அது மாதிரி கீழே வந்து அதே மாதிரி பார்டருக்கும் அந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்து கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து six hundred, offer price five hundred. Size வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ். ஒரு டாப்பு வந்து ஒயிட் கலர் டாப்பு. இதோட மெட்டீரியல் வந்து நல்லா ஸ்மூத்தாக வேர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி நெக்கு இந்த மாதிரி சிம்பிளாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி ஹிப்புக்கு வந்து இந்த மாதிரி பெல்ட் வந்திருக்கும். இதோட சைஸ் வந்து எல் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி, ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இதுக்கு ம இந்த டாப் ஃபுல்லாக இந்த மாதிரி ஃப்ரில் வச்சு நீட்டாக இருக்கும். போகிறது லாங் அம்பர்லா டாப். இந்த டாப் வந்து நெக்கு வந்து இந்த மாதிரி யூ ஷேப்பில் வந்து டிசைன் கொடு சமிக்கி ஒர்க் வந்து டிசைன் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி ஹேண்ட்ஸுக்கு வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வந்திருக்கும். இந்த மாதிரி ரெண்டு பக்கம் நாட் வந்திருக்கும் டாப்புக்கு. Not top ஃபுல்லாக நல்லா பிரிண்டட் கொடுத்து கீழே இந்த மாதிரி பார்டர் வந்திருக்கும், லேஸ் பார்ட்ரு. இதோட சைஸ் வந்து எம்எல் எக்ஸ்எல் மூணு சைஸ் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து எயிட் ஹண்ட்ரடு. இப்போ நம்ம ஆஃபர் ப்ரைஸாக செவன் ஹண்ட்ரட். இப்போ நம்ம பார்க்க போகிற டாப்பு வந்து ப்ளூ கலர் காம்பினேஷனில் வர டாப்பு. இந்த மெட்டீரியல் வந்து சிஃபான் மெட்டீரியல் மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். அது மாதிரி நெக்குக்கு இந்த மாதிரி பட்டன்ஸ் வந்து ஹேண்ட்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸ் வந்திருக்கும். இது சைஸ் வந்து எக்ஸ்எல் சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து சால் வந்து நல்லா லென்த்தாக கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி சால் நாலு பக்கமும் பார்டர் வச்சு நல்லா சால் வந்து நல்லா திக்காக உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து இப்போ நம்ம பார்க்குற டாப்பு வந்து ஒயிட் கலர் காம்பினேஷனில் வர டாப்பு. இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த டாப்லேயே இது வந்து கலர்ஸ் மாதிரி வந்திருக்கும், அவ்வளோதான். இது அது மாதிரி சென்டரில் அந்த மாதிரி பட்டன்ஸ் வந்து ஒயிட்டுக்கு பிங்க் காம்பினேஷனில் ஃப்ளவர் வந்திருக்கும். அது மாதிரி லைனிங் உள்ளே கொடுத்துருப்பாங்க. அதுக்கு சால் வந்து நல்ல லென்த்தாக இந்த மாதிரி க்ரீன் காம்பினேஷனில் பார்டர் வச்சு சால் வரும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். இது சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிள். வந்து பிளாக் கலர் காம்பினேஷனில் பிங்க் பிங்க் கலர் ஃப்ளவர் வந்திருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி நெக்குக்கு இந்த மாதிரி பட்டன்ஸ் கொடுத்து ஹேண்ட்ஸ் த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸ் வந்து இந்த டாப்புக்கு வந்து சால் வந்திருக்கும் அட்டாச்சா. சாலு நல்லா லென்த்தாக இந்த மாதிரி வேறு அதே கலர் கலரில் காம்பினேஷனில் பார்டர் வச்சு சால் லென்த்தாக நல்லாயிருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி, ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். சைஸ் வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸ் அவைலபிளாக இருக்குது. பார்க்க போகிறது வந்து லாங் அம்பர்லா டாப்.
இந்த டாப்பில் வந்து நெக்குக்கு வந்து இந்த மாதிரி சமிக்கு ஒர்க் வந்திருக்கும். ரவுண்ட் நெக் வந்து ஹேண்ட்ஸுக்கு இந்த மாதிரி பார்டர் க்ரீன் கலர் பார்டர் வந்து கம் அதே மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸு. அது மாதிரி லாங் கீழே வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்திருக்கும் பார்ட்ரு. இது சைஸ் வந்து எம் டு டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இது வந்து ப்ரைஸ் வந்து செவன் ஹண்ட்ரட். இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். பார்க்க போகிற டாப் வந்து காட்டன் டாப். இந்த டாப் வந்து நெக்குக்கு இந்த மாதிரி டிசைன் வந்து மிரர் ஒர்க் வந்திருக்கும். எம்ப்ராய்டரி டிசைன் வந்து இந்த மாதிரி ஹேண்ட்ஸ்க்கு வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி மிரர் எம்ப்ராய்டிங் ஒர்க் வந்திருக்கும் ஹேண்ட்ஸுக்கு. டாப் வந்து நல்லா அம்பர்லா டைப்பில் நல்லா நீட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து செவன் ஃபிஃப்டி. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இந்த டாப்புக்கு வந்து இந்த மாதிரி சிஃபான் சால் வந்து டபுள் கலரில் மேட்சிங்காக கொடுத்துருப்பாங்க. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து காட்டனில் எல்லோ அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் வர டாப்பு. இந்த டாப்பில் வந்து நெக்குக்கு இந்த மாதிரி சமிக்கு ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி ஹேண்ட்ஸ்க்கு வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸ் வந்து பார்டர் வந்து க்ரீன் கலர் காம்பினேஷனில் கொடுத்து லேஸ் ஒர்க் வந்திருக்கும். அது மாதிரி கீழே வந்து டாப்புக்கு கீழே இந்த மாதிரி க்ரீன் கலர் பார்டர் வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து எம் டூ டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். நம்ம பார்க்க போகிறது வந்து triple X L size umbrella top. இந்த டாப் வந்து இந்த மாதிரி நெக் ரவுண்ட் நெக் வந்து இந்த மாதிரி ஃப்ரண்ட்ல வந்து இந்த மாதிரி பட்டன்ஸ் வந்திருக்கும். ஹேண்ட்ஸ் வந்து த்ரீ ஃபோர் ஹேண்ட்ஸு. டாப் வந்து பிளெயினாக மெட்டீரியல் வந்து நல்லா சில்க் கலந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி. இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி. சைஸ் வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸு. இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் சைஸ்லேயே டாப் அவைலபிளாக இருக்குது. இந்த டாப் வந்து ஃபோர் எக்ஸ்எல் சைஸு. இதோட ப்ரைஸ் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். இப்போ ஆஃபர் ப்ரைஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு. இதில் வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
Dindigul Trichy road Silapadi I M P A T M பக்கத்தில் ஃபஸ்ட்டு கடை நம்ம கடை தான். நம்ம கடையில் வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா கலெக்ட் நிறையா இருக்குது. நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யூடியூப் சேனலை. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நன்றி, வணக்கம்.